மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு எக்ஸைட்மெண்ட்டான நிறைய சினிமா நியூஸஸ் எல்லாம் வந்திருக்கு. அதெல்லாம் என்ன ஏதுன்னு டீட்டெயிலாக பார்க்கலாமாங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா நியூஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. விஷ்ணு விஷால் அவர்களுக்கு ரீசெண்டாக ஒரு பெண் குழந்தை பிறந்துச்சுங்க. அந்த பெண் குழந்தைக்கு இன்னைக்கு அமீர் கான் தான் பேர் வச்சிருக்காரு. பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா மீரா. காந்தாரா 2 திரைப்படத்தோட ரிலீஸ் டேட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. வர்ற அக்டோபர் 2ஆம் தேதி இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. இன்னைக்கு சாண்டி மாஸ்டரோட பிறந்தநாள் தலைவர் ரஜினிகாந்த் வீட்டுக்கு போயிட்டு அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கியிருக்காப்ல. விஜய் தேவரகொண்டா நடிச்சிருக்கிற Kingdom அப்படிங்கிற திரைப்படத்தோட ரிலீஸ் டேட் அனௌன்ஸ்மெண்ட் ப்ரோமோன்னு ரிலீஸ் ஆயிருக்குதுங்க. இந்த படம் இந்த மாசம் 31ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. எஸ் ஜே சூர்யா இயக்கி நடிக்கிற கில்லர் அப்படிங்கிற திரைப்படத்துக்கு ஏஆர் ரஹ்மான் தாங்க மியூசிக் பண்றாரு. அதையும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அறிவிச்சிருந்தாங்க. அஜய் ஞானமூர்த்தி இயக்கத்தில் அருள்நிதி நடிப்பில் வெளியான டிமாண்டி காலனி 2 திரைப்படம் எல்லாத்தையுமே கவர்ந்த வண்ணம் அமைஞ்சது. டிமாண்டி காலனி 3 படத்தோட ஸ்கிரிப்ட் ஒர்க்ல இவ்வளவு நாளா இருந்தாங்க. இப்போ அதெல்லாம் முடிஞ்சிட்டு இன்னைக்கு படப்பூஜை போட்டிருக்காங்க. பிரியா பவானி சங்கரும் இந்த படம் ஸ்டார்ட் ஆயிருச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு போஸ்ட் ஒன்று பதிவிட்டிருக்காங்க. கேஜிஎஃப் யாஸ் நடிக்கிற டாக்ஸிக் அப்படிங்கிற திரைப்படத்துக்கு இப்போ அனிருத் தான் மியூசிக் பண்ண போறாரு அப்படிங்கிற தகவல் வெளியே இருக்கு. அடுத்த வருஷம் மார்ச் 19ஆம் தேதி இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. நயன்தாரா விக்னேஷ் சிவன் ஆவண படத்துல சந்திரமுகியோட கிளிப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்களா. அதனால படக்குழுவினர் நயன்தாரா மேலையும் நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனத்தின் மேலையும் கேஸ் கொடுத்திருக்கிறதா ஒரு தகவல் வந்திருக்கு. ஜெயராம் மற்றும் காளிதாஸ் ஜெயராம் அப்பாவும் பையனும் நடிக்கிற ஆசைகள் ஆயிரம் அப்படிங்கிற திரைப்படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆயிருக்கு. விஜய் சேதுபதி நடிக்கிற ஒரு தெலுங்கு திரைப்படமான பூரி சேதுபதி அப்படிங்கிற திரைப்படத்தோட படப்பூஜை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஹைதராபாத்ல நடந்திருக்கு. ஷூட்டிங் இந்த வீக் ஸ்டார்ட் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரியும் தகவல் வெளியாயிருக்குதுங்க. சிவகார்த்திகேயன் நடிச்சு ரிலீஸ் ஆன மாவீரன் திரைப்படம் ஜப்பானில் ரிலீஸ் ஆக போகுது. அதோட போஸ்டும் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. பிரதீப் ரங்கநாதனோட Dude அப்படிங்கிற திரைப்படத்தோட ஓடிடி ரைட்ஸ் நெட்ஃபிளிக்ஸ் தான் வாங்கியிருக்காங்க. அதுவும் 25 கோடிக்கு மேல கொடுத்து தான் வாங்கியிருக்காங்களாம். படம் இப்பவே ப்ராஃபிட் ஜோன்குள்ள போயாச்சு அப்படிங்கிற அதிகாரப்பூர்வ தகவலும் வந்திருக்கு. தியேட்டர்ல பெருசா பர்ஃபார்ம் பண்ணினாலும் 11 திரைப்படம் ஓடிடில வேற லெவலில் பர்ஃபார்ம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கு. இது வரைக்குமே 400 மில்லியன் பிளஸ் ஸ்ட்ரீமிங் மினிட்ஸ் வந்திருக்காம். சசிகுமார் நடிக்கிற ஃப்ரீடம் அப்படிங்கிற திரைப்படத்தை சென்சார் பண்ணிட்டாங்க. இந்த திரைப்படத்துக்கு யூபிஏ சர்டிபிகேட் கொடுத்திருக்காங்க. கிச்சா சுதீப்போட 47வது திரைப்படத்தோட படப்பூஜை இன்னைக்கு வெற்றிகரமா நடந்திருக்கு. படத்தோட டைட்டில் சீக்கிரமாவே ரிலீஸ் பண்ண போறாங்க அப்படிங்கிற தகவலும் சொல்லியிருக்காங்க. குபேரா திரைப்படம் 16 நாட்கள்ல உலக அளவுல 132 கோடி கலெக்ட் பண்ணிருக்கு அப்படிங்கிற அபிஷியல் அப்டேட்டும் வந்திருக்கு. வெங்கி அட்லூரி இயக்கத்துல துல்கர் சல்மான் நடிச்சிருந்த லக்கி பாஸ்கர் திரைப்படத்தோட சீக்வல் விரைவில் எடுக்க போறாங்க அப்படிங்கிற தகவல் வெளியா இருக்கு. கட்டா குஸ்தி திரைப்படத்தோட பார்ட் 2 விரைவில் எடுக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு அந்த படத்தோட டைரக்டர் ஒரு இன்டர்வியூல அறிவிச்சிருக்காரு. அதே மாதிரி இயக்குனர் ராம்குமார் இயக்கத்துல வெளியான ராட்சசன் திரைப்படத்தோட பார்ட் 2வும் விரைவில் எடுக்க போறாங்களா. குட்நைட் திரைப்படத்தோட இயக்குனரான விநாயக்கும் சிவகார்த்திகேயனும் சேர போற படத்தோட அப்டேட் சீக்கிரமா வரப்போகுது அப்படிங்கிற தகவல் வெளியா இருக்கு. இன்னைக்கு நடிகை மாளவிகா மனோஜ் அவர்களோட பிறந்தநாளுங்க. அதனால அவங்க நடிச்ச ஆண் பாவம் பொல்லாது அப்படிங்கிற திரைப்படத்திலிருந்து ஒரு போஸ்ட் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. படையாண்ட மாவீரா அப்படிங்கிற திரைப்படத்திலிருந்து நாளைக்கு செகண்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆக போதாம். இந்த திரைப்படத்துக்கு ஜிவி பிரகாஷ் தான் மியூசிக் பண்ணியிருக்காப்ல. மதராசி திரைப்படம் ரிலீஸ் ஆக இன்னும் 60 நாட்கள் தான் இருக்குதாமாங்க. அதுக்கு ஒரு ஃபேன்மேட் போஸ்ட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது சோசியல் மீடியால செம ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. ஆக மொத்தத்தில் மக்களை இன்னைக்கு எக்கச்சக்கமான சினிமா அப்டேட்ஸ் எல்லாம் வந்திருக்கு. அதெல்லாம் டீட்டெயிலாக பார்த்தோம். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் இல்லைனா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.